ஏன் மேரிம்மா வரல?
வளகாப்பு நல்ல விதமாக முடிஞ்சா?
வளகாப்பு இன்னைக்கு இருக்குதுன்னு நான் உனக்கு சொல்லியிருந்தேன்ல.
ஆடு வளர்க்குறது உனக்காக தான் ஷீலா. சொல்லு பாக்க, நான் குழந்தைக்கு ஆஸ்பத்திரி போனால் அந்த குழந்தைக்கு ஏதாவது என்னால் முடிஞ்சது போட வேண்டாமா? இத்தனை ஜீவனை விட்டு போட நீ வரலாங்கிறிய, என்ன செய்யட்டும்? எனக்கு வேதனையாக தான் இருக்குது.
வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வளகாப்பு நல்ல மாதிரியே நடந்து முடிஞ்சிருச்சு. பேரிஸ்வத்தை சொன்ன மாதிரியே டிசம்பர் இருபத்தி ரெண்டாந்தேதி எனக்கு வந்து வளகாப்பு வச்சுட்டாங்க. இதில் என்ன வருத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, மேரிமாட்ட நாங்கள் எவ்வளோ டைம் சொல்லிட்டோம், வர ஞாயிற்றுக்கிழமை வளகாப்பு வச்சுருக்கோம் மேரிமா, நீ கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். மேரிமா வந்து வர முடியல. அதனால் வளகாப்பு முடிச்சோன்னே நேராக வந்து நான் வந்து இங்கே வந்திருக்கேன். என் குடுப்பனை வந்து இப்படி தான் இருந்திருக்கு. இல்லைன்னா அம்மா வீட்டுக்கு போ, அம்மாவும் கூட்டிகிட்டு வந்து கூட சொந்தக்காரங்க அம்மா அப்பா எல்லாம் வச்சு ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஆனால் என்னுடைய நேரம் என்னமோ இப்படி இருக்குது என் தலையெழுத்து. அதனால அம்மா வரல. இருந்துமே பேரி ஸ்வேதா அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க, என் தம்பிங்க, இவங்க எல்லாமே வந்து எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு, உன்னுடைய குழந்தைக்கு அத்தஸ்தானத்துல இருந்து நான் வளகாப்பு நான் கண்டிப்பாக பண்ணுவேன். ஆனால் அவங்க வந்து அத்தஸ்தானத்துலேருந்து வளகாப்பு பண்ணவே கிடையாது. அம்மா ஒரு ஸ்தானத்துல இருந்து வந்து வளகாப்பு பண்ணி முடிச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது இந்த டைமில். நான் வந்து வருத்தப்படக்கூடாது. நிறைய பேர் வந்திருந்தாங்க. லண்டன்லேருந்து கூட ஒரு அம்மா வந்து என்னை பார்த்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா வீடியோஸ் பார்க்குறவங்க வர முடியாது வர முடியாதவங்க கண்டிப்பாக எனக்கு வந்து வாழ்த்து தெரிவிங்க. எனக்கும் என் குழந்தைக்கு ஆசீர்வாதம் வேணும். ஆனால் ஸ்வேதா சொன்ன மாதிரியே வந்து ஒரு அம்மா ஸ்தானம், அத்தைன்றதை விட தாண்டி ஒரு அம்மாவாக இருந்து என் குழந்தைக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு அந்த சேரீ எடுத்து கொடுத்து நிறைய செலவுகள் அவங்களுக்கு இருக்குது, கல்யாண வேலை இருக்குது, அது போகவும் எனக்காண்டி பண்ணணும் அப்படின்றத முழு மனசோடு அவங்க பண்ணாங்க. எனக்கு ஃபுல் எல்லாமே சமையல் அவங்க தான், சரிங்களா. கூட கூட நான் எதுவுமே கட் பண்ணி கிட் பண்ணி எதுவுமே நான் தரல. கூட யாரும் இல்லை, அவங்க ஒரே ஆள் நின்று அத்தனை பேத்துக்கு சமைச்சு எல்லாமே பண்ணது வந்து பேரு ஸ்வேதா தான். அம்மாவாக இருந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு பக்கம் அது வருத்தமாக இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா கூட இருந்திருக்கணும், எங்கள் அம்மா வந்து கூட இல்லை. மேரிமா அதனால் வந்து வளகாப்பு முடிச்சுட்டு நேராக ஆட்டுக்கட்டுக்கே வந்துட்டோம். மேரிமாட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம், மேரிமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். மேரிமா பாருங்க, பொண்ணுக்கு வளகாப்பு இருக்குது, அந்த டைமில் வர முடியாமல் ஆடு தான் முக்கியம், ஆடு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா சொந்தக்காரங்க அம்மா அப்பா கூட இருந்து சந்தோஷமாக இது பண்ணி விடணும். ஆனால் எனக்கு அந்த எந்த கொடுப்பனும் இல்லாமல் ஸ்வேதா ஒரு ஆளை நின்று நடத்தி கொடுத்து அவங்க ஃப்ரெண்டுங்க எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. போதும் எனக்கு, இதை விட வேறு எனக்கு என்ன வேணும். ஏன் மேரிமா வரல?
வளகாப்பு நல்ல விதமாக முடிஞ்சா?
வளகாப்பு இன்னைக்கு இருக்குதுன்னு நான் உனக்கு சொல்லியிருந்தேன்ல.
சொல்லியிருந்தா என்ன சீலா பண்ணுறது? ஒன்னாட்டிருந்து அதுவும் பாரு நிறைஞ்ச மாதம் பாரு ஒன்று படுத்துருக்குது, ஒன்று போட்டிருக்குது. நான் எப்படி வரட்டும் சொல்லு பார்க்கலாம். உனக்காவது பார்க்கறதுக்கு அத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா தன்னை தனியாக விட்டு போட்டு வந்தாங்க, அல்லாடு சேர்ந்து ஒட்டுக்கா மிதிச்சு.
இல்லை, நீ தானே பத்து மாதம் சுமந்து எடுத்திருக்க, நீ தானே கூட எல்லாரும் வள வளகாப்புக்கு வந்தவங்க எல்லாரும் கேட்குறாங்க, எங்க கேட்குறாங்கல்ல.
சரி விடு, பரவாயில்ல. நான் கேட்டு போகிறாங்க செல்ல குட்டிகளா, அதை பற்றி எனக்கு கவலைப்படாதீங்க. ஏன்னா நான் செய்ய வேண்டியது சுபேதா செஞ்சிச்சு. ஏன்னா சுபேதாவுக்கு ரொம்ப நன்றி. சுபேதா, நான் செய்யறத நீ செஞ்சியம்மா, நீ எங்கே இருந்தாலும் நீ நல்லா இருக்கணும் சாமி. ஆனால் எனக்கு வந்து கூட யார் விளையாட்டி கூட நீ கூட இருந்து நடத்துனீங்க, பெரிய ஒன்றரை மனசு யாருக்குமே வராது.
எப்போ எது கேட்டாலும் வந்து இவங்க வந்து அப்படிதான் சொல்லிடுறாங்க.
சரி,
இது உடம்பு சரியில்லைனாலும் வரல, ஏன் வரலன்னா ஆடு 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 பார்க்கணுன்றாங்க.
ஆடு ஒம்பது மணிக்கே குட்டி போட்டுச்சு. நான் அங்கே வந்திருந்தேன்னு என்ன சீலை பண்ணுவேன்? சொல்லு பார்க்கலாம். நீ வா நீ வா நீ வாங்க, பக்கமாக இருக்குது. வேறுமை வரட்டின்னு சுபேதா நடத்துருச்சு இல்லை, அது பத்தாதா?
ஆ சொல்லு பார்க்கலாம்.
அவங்க வந்து நல்லபடியாக வந்து எனக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. என்னோடய ஃப்ரெண்டு ஸ்வேதா நல்லபடியாக முடிஞ்சிச்சு. வந்திருந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். வர முடியாதவங்க இந்த வீடியோஸ் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள். எனக்கும் பாப்பாவுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். இது மேரிமா வந்து குழந்தை பிறந்தவங்களும் வந்து பார்க்கதா இல்லையா கூட எனக்கு தெரியல. ஏன்னா எப்போ பார்த்தா ஆடு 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 ஆடுன்ட்டு ஆடு பார்க்கறது பார்க்கலாம், ஆனால் வளகாப்புக்காவது வந்து பார்த்துட்டு போயிருக்கலாம்ல.
அப் அப்புறம் அது இல்லாட்டி என்ன சாமி செய்யிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். வரலாம் வரலாங்கிறீங்க. நான் அதை வச்சு தான் நான் ஜீவிக்கிறேன் சொல்கிறேன். நாம சீலாவை நம்பி ஒரு நாள் பார்த்தாக்கா என்னோட பொருளுமே போயிடுச்சுங்க. இங்கேருந்து ரொம்ப போகிறதுக்கே ஒரு நாள் ஆகும். காலையிலேருந்து ரெண்டு நாள் கட்டி வச்சு அந்த ஜீவன் என்ன பண்ணு சொல்லுங்க பார்க்கலாம். நான் வராட்டி என்ன நின் முன்னாடி நின்னு சுபேதா நடத்தி சந்தோஷப்படு.
உன்னை பார்க்கறதுக்கு லண்டன்லேருந்து ஒரு அம்மா வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி வரட்டும்.
ஏன்னா என்னை வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. உன்னை பார்க்க வரேன்னு சொன்னாங்க. நீ இங்கே இரு, நான் போயிட்டு அவங்க கூப்பிட்டு வந்துடுறேன்.
சரி போ.
சரி மக்களே, எனக்கும் என் குழந்தைக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. நிறைய பேர் கேட்டாங்க, அக்கா எப்பக்கா வளகாப்பு வளகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நல்லபடியாக வளகாப்பு நடந்து முடிஞ்சிருச்சு. உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். சீக்கிரமாக வந்து எனக்கு வந்து கடவுள் வந்து பூமியில் வந்து பெண் குழந்தையாகட்டும் ஆண் குழந்தையாகட்டும் எது கொடுத்தாலும் எனக்கு நான் மனசார நான் அதை நான் ஏற்றுக்கிறேன். அதே மாதிரி வந்து வீடியோஸ் பார்க்குறவங்க எங்கே இருந்தாலும் சரி எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கள். யார் மனசையாவது நோவு அடிச்சிருந்தாலும் மன்னிச்சிடுங்க. இந்த டைமில் வந்து என் மனசை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க. நான் ஏற்கனவே வந்து ரொம்பவுமே நான் நொந்து போயிருக்கேன். நான் ரொம்ப வேதனை இல்லை பிரச்சனை இல்லை தாண்டி இந்த போராட்டம் தாண்டி நான் இருக்கேன். என் மனசை வந்து ரொம்ப நோவு அடிக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சா பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க. தயவு செஞ்சு இந்த டைம்லையாவது வந்து என் மனசை புரிஞ்சுக்கிட்டு மனசை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. டிக்டாக் இருக்கும்போது கரெக்ட் சரி, அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் ஒரே மாதிரி தான் நான் இருக்கேன். எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எந்த ஒரு சேஞ்சும் இல்லை. அதனால் வந்து உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. இதுவும் உண்மைதான். நல்லபடியாக எனக்கு ஃபங்க்ஷன் மேக்கப் ஆகட்டும் கேமராமேன் ஆகட்டும் நல்லபடியாக திருப்தியாக வந்து எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. அது மாதிரி பேர் ஸ்வேதாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்த அனைவருக்கும் எனக்கு நலங்கு வச்சு கொடுத்தாங்க. எல்லாத்துக்குமே நான் ரொம்ப ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. எனக்கு ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு எந்த ஒரு உறவு இல்லை அப்படின்றத அவங்க வந்து போய்கிட்ட ஸ்வேதாவே இருந்து ஸ்வேதாவே இருந்து அம்மா ஸ்தானத்துலேருந்து எல்லாமே எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி மக்களே.
ஆடு வளர்க்குறது உனக்காக தான் ஷீலா. சொல்லுப்பா. நான் குழந்தைக்கு ஆஸ்பத்திரி போனால் அந்த குழந்தைக்கு ஏதாவது என்னால் முடிஞ்சது போட வேண்டாமா? அது ஒரு ஜீவன் தானே, அது விட்டுட்டு வர முடியுமா? எனக்கு கஷ்டமாக தான் இருக்கு. வரலன்ட்டு நான் என்ன செய்யிட்டு சொல்லு பார்க்கலாம். அம்மா சூழ்நிலை நீ பிடிச்சிக்க பிடிச்சிக்க மாட்டேன். யாராச்சும் இருக்கிறாங்க விட்டுட்டு வர்றதுக்கு? விட்டு போனால் திருடன் வந்து பிடிச்சிட்டு போகிறான். விட்டு போ அவனுக்கே தெரியும் நீங்கள் போயிருக்கிறாங்கன்னா வேட்டை அவனுக்கு பொது வேட்டை, பிரியாணி சாப்பிட்ட மாதிரி கைக்கு என்ன கிடைக்கிறேன்னா பிடிச்சிட்டு போயிடுறாங்க. ஆ கதில் கொஞ்சம் இல்லை கோழி அடிபட்டிருக்கும். இத்தனை ஜீவனை விட்டு போட நீ வரலாங்கிறிய, என்ன செய்யிட்டு? எனக்கு வேதனையாக தான் இருக்குது. சொல்லு பார்க்கலாம்.